கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் கனடாவின் சில்லறை விற்பனையில் குறிப்பிடத்தக்க உயர்வு பதிவாகியுள்ளது. மோட்டார் வாகனங்கள் மற்றும் வாகன பாகங்கள் துறையே இந்த உயர்வுக்கு முக்கிய காரணமாக உள்ளதாக கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மூன்றாவது தொடர்ச்சியான மாதமாக வாகனங்கள் மற்றும் பாகங்கள் விற்பனையில் ஒன்று தசம் எட்டு சதவீத உயர்வு பதிவாகியுள்ளது. புதிய கார்கள் விற்பனை நிலையங்களில் இரண்டு தசம் மூன்று சதவீத வளர்ச்சி காணப்பட்டுள்ளதுடன் பயன்படுத்தப்பட்ட கார்கள் விற்பனை நிலையங்களில் ஒன்று தசம் ஐந்து சதவீத உயர்வு ஏற்பட்டுள்ளது. இதற்கு மாறாக எரிபொருள் நிலையங்கள் மற்றும் எரிபொருள் விற்பனையாளர்களின் விற்பனை இரண்டு சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. இது தொடர்ச்சியாக இரண்டாவது மாதமாக பதிவாகும் வீழ்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் கனடாவின் சில்லறை விற்பனை ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சதவீதம் உயர்ந்து எழுபது தசம் நான்கு பில்லியன் கனடிய டாலர்களாக உயர்ந்துள்ளது. மொத்தம் ஐந்து மாகாணங்கள் விற்பனை உயர்வை பதிவு செய்துள்ளன. அவற்றில் ஒன்டாரியோ ஒன்று தசம் இரண்டு சதவீத வளர்ச்சியுடன் முன்னிலையில் உள்ளது. இதில் வாகனங்கள் மற்றும் பாகங்கள் விற்பனை நிலையங்களே முக்கிய பங்காற்றின. டொரண்டோ பகுதியில் மட்டும் இரண்டு தசம் நான்கு சதவீத வளர்ச்சி பதிவாகியுள்ளது. கியூபெக் மாகாணத்தில் மூன்றாவது மாதமாக தொடர்ச்சியான உயர்வு ஒன்று தசம் எட்டு ஆகும். இதில் மொன்றியல் பகுதி இரண்டு தசம் மூன்று சதவீத உயர்வுடன் முன்னிலை வகித்தது என புள்ளி விவரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.